வணக்கம் தோழிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால தான் நேற்று வீடியோ போட முடியல. இன்றைக்கி டாப்பிக்கோட வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கூட. பெண்களுக்கு இந்த 5 நாள் தான் குழந்தை பாக்கியம் மிக அதிகமாக கிடைக்கும். யாருக்குமே தெரியாத மிகப்பெரிய ரகசியங்க. இன்றைக்கி வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் என்ன தான் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த திசை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை பேருக்காக முயற்சி செஞ்சுருந்தாலுமே, மீன்ஸ் பரிகாரங்கள், நிறைய பூஜைகள் இது எல்லாமே பண்ணியிருந்தாலுமே, ஒரு ரகசியமாக இருக்கக்கூடிய ஃபர்டிலிட்டி விண்டோ இந்த ஒரு 5 நாள் தான் உங்களுக்கு அந்த கதவை வந்து திறக்கும். அதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இந்த 5 நாள் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் பெறுறது சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 200% வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த சீக்ரெட் தெரியவே தெரியாது. இந்த 5 டேஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா, கரெக்டாக சில விஷயத்த ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கன்சீவ் ஆக முடியும். அதில் ஃபஸ்ட்டு டே என்றைக்கு நாள்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பீரியட் முடிஞ்ச 8வது நாள். இந்த ஒரு நாளில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அன்றைக்கி அந்த 8வது நாள் முதல்ல உங்களுடைய உடம்புல என்னென்ன விஷயங்கள் வந்து ஏற்படும், ஏன் நீங்கள் அன்றைக்கி 8வது நாளை உங்களோட மாதவிடாய் வந்து 8வது நாள் ஏன் தயாராக இருக்கணுன்றதையும் சொல்லிட்டேன். பீரியட் முடிஞ்ச உடனே அடுத்த, அதாவது 6, 7ஆம் தேதியிலேருந்தே உங்களுடைய பாடியானது வந்து பார்த்திங்கன்னா ஹீல் ஆக ஆரம்பிக்கும். அதாவது ஒரு ஒரு விஷயமும் கருப்பை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த பீரியட் ஆகும்பொழுது அதனுடைய உதிரப்போக்கெல்லாம் போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் போகிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக அந்த கருப்பையானது வந்து அதனுடைய வேலையை வந்து தொடங்கும். எல்லா விஷயங்களும் பாடியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஹீல் ஆகும். ஸோ இந்த ஒரு மேஜிக் தான் 6 உங்களோட பீரியட் வந்து 6th டேவோ 7th டேவோ வந்து நடக்கும். அப்போது அதுக்கு அடுத்த நாள் 7ஆம் நாளுக்கு அப்புறம் 8வது நாள் உங்களுடைய உடம்புல என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னா இந்த 2 விஷயங்கள் நடக்குங்க. யூட்ரஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வந்து க்ளீனாக இருக்கும். ஹார்மோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெடியாக இருக்குங்க. இந்த 2 விஷயமே உங்களுக்கு ஷார்ப்பாக 8வது நாள் வந்து நடக்க ஆரம்பிக்கும் உங்களோட உடம்புல. இப்படி இருந்ததுன்னா இந்த 8th டே இந்த மாதிரி ஒரு 2 விஷயம் நடக்கும்பொழுது உங்களுடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் பேலன்ஸாக வந்து இருக்கும். இதுதான் முதல் விஷயம் உங்களுடைய ஃபர்டிலிட்டி ஸ்பார்க் வந்து ஆரம்பிக்கக்கூடியது. அதாவது உங்களுடைய ஃபர்டிலிட்டிக்கான முதல் தொடக்கம் வந்து ஆரம்பிக்கக்கூடியது. அடுத்த டே நீங்கள் எந்த டே வந்து இம்பார்ட்டன்ட் கேட்டிங்கன்னா 5th நாளில் வந்து 8வது நாள் முதல் நாளில் வந்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் எந்த நாளை வந்து கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய டே 9, அதாவது உங்கள் பீரியட் வந்த டே 9 வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணும். அன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய உடம்புல வந்து சிக்னலாக இருக்கும், அன்றைக்கி என்னென்ன மாற்றங்கள் உங்களோட உடம்புல நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் பெண்களுக்கு இந்த 3 விஷயம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு உங்களுடைய உடம்புல எனர்ஜி வந்து பூஸ்டப் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனர்ஜி பூஸ்டப் ஆகக்கூடியது டே 9. அடுத்தது வந்து ஃபேஸ் நல்லாவே பயங்கர க்ளோவாக இருக்குங்க. இது நார்மலாக வந்து மேக்கப் போடுற பெண்கள், மேக்கப் போடாத பெண்கள் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் காலையில் தூங்கி எழுந்ததும் குளிக்காத போதே கூட உங்களோட ஃபேஸ் வந்து அவ்வளோ க்ளோவாக வந்து இருக்கும். இது வந்து டே 9ல் நடக்கும். இது நீங்கள் வேணால் உங்களோட பீரியட் வந்து டே 9 நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு பெரிய மிராக்கிளா மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு ஃபேஸ் நல்லா வந்து க்ளோவாக இருக்கும். அடுத்தது உங்களுடைய மூட், உங்களுடைய மைண்ட் செட்டானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அன்றைக்கி டே 9ல் உங்களுடைய பீரியட் வந்து டே 9 வந்து ரொம்ப ரொம்ப மைண்ட் செட் சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி பிரிஸ்காக இருப்பீங்க, பாசிட்டிவ் விஷயமாக யோசிப்பீங்க, ஒரு மாதிரி சிரிச்சிட்டு ஹாப்பி மைண்டாக இருப்பீங்க. இந்த 3 சிம்டம்ஸ் தான் டே 9ல் உங்களுக்கு வந்து நடக்கும். இது வந்து எதனால் அந்த மாதிரி ஆகுது, இது வந்து டே 9க்கு உண்டான அறிகுறியில் என்ன விஷயம்னா, உங்களுடைய பாடி ரெடி ஆகிடுச்சு, உங்களுடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டிலிட்டி, அதாவது ஓவுலேஷன் பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுன்றதை வந்து காட்டுறது தான் டே 9ல் இந்த 3 அறிகுறிகள் வந்து உங்களுக்கு வரும். இந்த நாள் வந்து உங்களுக்கு மைல்டு சான்சஸ் வந்து இருக்கலாம். சில பேருக்கு வந்து அந்த ஓவுலேஷன் வந்து சில வேரியேஷன் இருக்கும். அதாவது 28 டே, 30, 35 அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு டே 9லேருந்தே சான்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா, பேபி அந்த உண்டாகிறதுன்றது. அதனால் நீங்கள் டே 9 வந்து நீங்கள் அடுத்த செகண்ட் டேவாக வந்து வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது மூணாவது டே எந்தெந்த நாட்கள் உங்களுடைய பீரியட் வந்தது வந்து இம்பார்ட்டன்ஸ் நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, டே 10 அண்டு டே 11 இந்த டேஸில் உங்களுடைய உடம்புல என்ன மிராக்கள் ஏற்படும்னா, ஃபர்டிலிட்டிக்கு மிகவும் பவர்ஃபுல்லான 2 நாட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா டே 10ம் 11ம். ஓகேங்களா? இந்த நாளில் யூட்ரஸ்க்கு வந்து நேச்சுரலான ஒரு வார்ம், அதாவது ஒரு நேச்சுரலான ஒரு சூடு, அதுக்கப்புறம் நேச்சுரலான சில விஷயங்கள் இயற்கையே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உடம்புக்கும் வந்து சில விஷயங்கள் நேச்சுரலாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் நேச்சுரல் விஷயங்கள் வந்து உங்களுடைய பாடியில் யூட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து எல்லா உறுப்புகளிலுமிருந்தும் சரியான விதத்தில் எல்லாமே வந்து போயிட்டு சேரும். அந்த விதத்தில் யூட்ரஸ்க்கு நல்ல ஒரு நேச்சுரல் ஹெல்த்தினஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் முக்கியமான விஷயமே. ஸோ இந்த ஹெல்த்தினஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து எனர்ஜியை வந்து கொடுக்கும். அதுவும் இல்லாமல் ஹெல்த்தி கப்புள்ஸ்க்கு இந்த 2 நாளில் அவங்க வந்து அவங்களுடைய இன்டர்செக்ஸ் லைஃப்பில் வந்து இருந்திருந்தாலே போதும், நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ்ன்றது வராமல் இருக்காது. இது வந்து ஹெல்த்தி கப்புள்ஸ்க்கு. ஓகேங்களா? ஹெல்த்தி கப்புள்ஸ்ன்றது யார் யாருன்னா, பெண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மெடிசன்ஸும் எடுக்கலை, அதுக்கப்புறம் ஆணுக்கும் எதுவுமே கிடையாது. இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி டிலே ஆகக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் டே 10 and 11 வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டே 8ல் உங்களோட உடம்புல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு, டே 9ல் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு, டே 10 and 11ல் இதுதான் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை நோட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்சீவ் ஆகிற வாய்ப்பு அதிகம். அடுத்து வரக்கூடிய முக்கியமான 4வது டே எந்த டே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பீரியட் வந்த டே 12. இந்த டே தான் வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் ஓப்பனிங் கேட் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே தான் ரியல் மேஜிக்கே நடக்கும். பெண்களின் எக் ரிலீஸ் ஆகக்கூடிய டைம் வந்து இங்கே இருந்து தான் வந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? பீரியட் வந்து உங்களுக்கு 28 டேஸ் இருந்தால் டே 14 தான் எக் வந்து ஓவுலேஷன் வந்து நடக்கும், ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு டே 12 உங்களுடைய உடம்பு வந்து தயார் பண்ணிடும், எக் ரிலீஸுக்கு வந்து ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் ரிலீஸ் ஆகக்கூடிய டைமு. ஸோ அதனால் அந்த டே 14க்கு வந்து டே 12லேருந்தே ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நாளில் இந்த 3 சிக்னல்ஸ் உங்களுடைய உடம்புல வந்து காட்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடணும் போல் ரொம்ப ரொம்ப அப்படியே கர்விங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? ஸ்வீட் சாப்பிட்ணுன்றது நார்மலாக ஸ்வீட்ஸுன்னு இல்லை, இப்போ சர்க்கரையை பார்த்தா கூட எடுத்து நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் வரும். அதுவுமே ஒரு நல்ல சிம்டம்ஸ். ரெண்டாவது, உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? உடனே நீங்கள் ஃபீவர் லெவலுக்குலாம் வந்து போயிடாதீங்க, அந்தளவுக்குலாம் இல்லை. நார்மலாக இருக்கிறத விட ஒரு கட்டம் அதிகமாகவே வந்து மீன்ஸ் டெம்பரேச்சர் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒரு செகண்ட் சைனாக வச்சுக்கலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து பெயினாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்லைட் சைடை வந்து பெயினாக இருக்கும். உங்களுடைய வயிற்று பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லைட்டாக வந்து பெயினாக வந்து இருந்துகிட்ருக்கும். இது இருந்ததுனாலே உங்களுக்கு ஓவுலேஷன் சைன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இது மூன்றும் தான் உங்களுக்கான ஓவுலேஷன் சைனு. அதனால் டே 12 வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நான் இப்போது 4 டேட் முக்கியமான டேட்டில் 4 சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது 5வது டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா டே 13ங்க. இது வந்து கோல்டன் விண்டோ அப்படின்ற கூட வந்து சொல்லலாம். இது வந்து முழு மாதத்தில் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் டே, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான டே. இந்த நாளில் ஃபர்டிலிட்டியோட பீக் வந்து பார்த்திங்கன்னா பீக் பாயிண்ட்டு ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் டே 13 வந்து இந்த நாளில் நீங்கள் வந்து கன்செப்ஷன் சான்சஸும் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஆல்மோஸ்ட் நேச்சுரல் ஹையஸ்ட் லெவல்னு கூட இந்த ஒரு நாளில் வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இந்த 5 நாள்ன்றது நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த 5 நாள் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக உண்டாகும்னு சொன்னது வந்து டே 9 ஆக்சுவலாக sorry day 8, day 9, day 10 and 11, day 12, day 13. So இந்த 5 நாளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களோட ப்ரெக்னன்சி ரிசல்ட்டுன்றதை பாசிட்டிவாக யாராலுமே தடுக்க முடியாதுங்க. சப்போஸ் இதுவே ஹெல்த்தி கப்புள்ஸ்க்கு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் ஓகே, அக்கா நான் வந்து ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்குது, நான் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்ருக்கேன், ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்ருக்கேன், நானுமே இதை ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக விட இன்னும் ஒரு படி மேலவே வந்து ரிசல்ட் தரும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய உடம்பை அதுக்கேற்ற மாதிரி மருந்துங்கள்லாம் கொடுத்து தயார் பண்ணி தான் வச்சுருக்கீங்க. ஸோ இதை நீங்கள் கவனித்து சரியாக ஃபாலோ பண்ணாலே போதும். நிச்சயமாக இந்த 5 டேஸை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு நேச்சுரலாகவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கருத்தரிக்க முடியும். ஸோ ராசி நட்சத்திரம் மற்றபடி எல்லா விஷயமும் நீங்கள் பார்த்துருந்தாலுமே கண்டிப்பாக இந்த விஷயத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களோட ஹெல்த்தை சரியாக வச்சிங்கனாலே குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப விரைவாகவே உங்ககிட்ட வந்துடும். ஸோ தவற விடாதீங்க. மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் முக்கியமான அந்த குழந்தை பேர் சம்மந்தமான வேறு ஏதாச்சும் கண்டென்ட் தேவைப்படுதுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கான வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வேறு யாருக்குன்னா ஷேர் பண்ணணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டிவிட மறந்துடாதீங்க. நன்றி.